natrinai padal. குறிஞ்சி புலிநாட்டுப் பசலை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி சிறைப்புறமாகச் சொல்லியது. தலைமகள் பாங்கிக்கு உரைத்தூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. ஆங்கனம் தணிகுவது ஆயின் யாங்கும் இதனின் கொடியது பிறிது ஒன்று இல்லை. வாய்கொல் வாழி தோழி வேய் உயர்ந்து எரிந்து செறித்தன்ன பிணங்கு அரில் விடர் முகை உன் தின் பிணவின் உயங்கு பசி களையர் ஆழ் இயங்கு அரும் புழை ஒற்று வாழ் வரிக் கடுங் கண்வய புலி ஒடுங்கும் நாடன் தன் கமழ் வியல் மார்பு உரிதினின் பெறாது நல் நுதல் பசந்த படர் மலி அரு நோய் அணங்கு என உணரக் கூறி வேலன் இன் இயம் கறங்கப் பாடி பல் மலர் சிதறிப் பரவுறு பலிக்கே. தோழி வாழ்வாயாக! மூங்கில் உயர்ந்து வளரப்பெற்று இடையே வெட்டி நெருக்கி வைத்தாற்போன்ற பின்னிய புதர்களையுடைய மலைப் பிளப்பை அடுத்த துறுகல்லிடத்து ஊனைத் தின்னுகின்ற பெண்புலிக்கு உளதாகிய அஞ்சத்தக்க பசியைப் போக்க வேண்டி, மக்கள் இயங்குகின்ற நுழைதற்கரிய சிறுவழியை யடுத்து வாள் போன்ற கோடுகளையும் கொடிய கண்ணையுமுடைய வலிய ஆண்புலி பதுங்கியிருக்கும் மலைநாடனது தண்ணிதாய்க் கமழ்கின்ற அகன்ற மார்பை உரிமையாகப் பெறாமையால் உண்டாகிய நல்ல நுதலிலே பசப்பெய்திய நினைத்தல் மிக்க நீங்குதற்கரிய இந்நோய் முருகவேள் அணங்கியதால் உளதாயிற்றென்று அன்னை அறியும்படி சொல்லி, படிமத்தான் பூசாரி தனது துடி முதலாய வாச்சியம் ஒலிக்கப் பாடி, பலவாய பூக்களைத் தூவித் துதித்து இவ் யாட்டினை ஏற்றுக் கொள் என்று அதனை அறுத்துக் கொடுக்கும் பலிக்காக, அவ்வண்ணம் இந்நோய் தணிவதாயினோ எவ்விடத்தும் இதனினுங் காட்டில் கொடியது பிறிதொன்று இல்லை கண்டாய், அவ்வண்ணம் தணியுமென்பது மெய்ம்மைதானோ ஆமாயிற் கூறுவாய். natrinai padal தலைவியின் காதலைப் புலப்படுத்துகிறது. மூங்கில் அடர்ந்த மலைப்பகுதியில் புலி பதுங்கியிருக்கும் நாட்டைச் சேர்ந்த தலைவனின் மார்பை அடையாததால் தலைவி பசலை நோயால் வாடுகிறாள். இது தெய்வக் குற்றம் என வேலன் பலியிட்டு சாந்தப்படுத்த முயல்கிறான். ஆனால் தலைவியின் தோழி தலைவனைப் பிரிந்த காதலை விடக் கொடியது வேறில்லை என்கிறாள். பலியால் நோய் தீருமா என்பது சந்தேகமே என்றும் உண்மையைச் சொல்லும்படி தோழி வினவுகிறாள். தலைவியின் காதல் வேதனையை இப்பாடல் உணர்த்துகிறது.